எல்லோருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் TN 94 FARMER. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெங்காய ஃபீல்டு இன்னையோட நான் காய் நட்டு 47 நாள் ஆகுதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு காய் ஓரளவுக்கு ஊறி இருக்குது. நம்ம கடைசியாக போட்ட வீடியோவில் 33வது நாளில் உரம் மருந்து கொடுத்த வீடியோ பார்த்துருப்போம். இப்போ 47 நாள் ஆகுதுங்க. இன்றைக்கி லாஸ்ட்டாக ஒரு உரம் மருந்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையில் காலையில் நேரமே மருந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. மருந்து அடித்து முடிச்சுட்டு தண்ணி கட்டிக்கலான்ட்டு மருந்து அடிச்சிட்ருக்கோம். இந்த 33வது நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இடையில ஒருக்கா லிக்விட் பொட்டாஷ் நம்ம கொடுத்துருக்கோங்க. ட்ரெஞ்சிங்கில் லிக்விட் பொட்டாசும் சீவீடு எக்ஸ்ட்ராக்ட்டும் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் தான் காய் ஓரளவுக்கு நல்லாவே ஊற ஆரம்பிச்சதுங்க. இன்றைக்கி வந்து கடைசி உரம் 47 நாள் ஆனதுனால பயிர் எடுத்துக்க முடியாதுங்கிறனால நம்ம இந்த வாட்டி பயோவில் கொடுத்துடலான்ட்டு பேசிலஸ் சப்டிலஸ் 1 லிட்ரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாஸ்போபாக்டீரியா வந்து ஒரு ஏக்கருக்கு 1 லிட்ரு, அது கூட பார்த்திங்கன்னா பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா அது 1 லிட்ரு கொடுத்துடலான்ட்டு வாங்கியிருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உயிர் உரங்க. அதனால் அதாவது பார்த்திங்கன்னா இதில் எல்லாமே கெமிக்கல் கிடையாது. இது வந்து என்ன உள்ளே வந்து நுண்ணுயிர்கள் இருக்குங்க. இது வந்து என்ன பண்ணு பார்த்திங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய சத்தை எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து ஸ்ப்ரே வந்து ப்ரொப்பினோபாஸ் ப்ளஸ் சைப்பர்மெத்ரின், அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்கைசைடு, பேசிக் ஃபங்கைசைடு, அப்புறம் காய் விட்றதுக்கு டபுளு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய் நல்ல கலரும் ஷைனிங் வர்றதுக்கு அமிப்போல் கே, இதெல்லாம் கொடுத்துருக்கோங்க. ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம். மருந்தடித்து முடிச்சுட்டு உரம் தண்ணியில் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி பாசன நேரத்தில் உயிர் உரத்தை கலந்து கொடுத்துறோம். இதுதான் கடைசி உரம் மருந்து. இனி அடுத்த வீடியோ நம்மளது பார்த்திங்கன்னா வெங்காய அறுவடை வீடியோ வருங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.